வணக்கம். நாங்க வந்து நரிக்குறவர் மக்கள் வந்து இருக்கோம். ஸோ இப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு கொஞ்சம் சில காலமா வந்துட்டு எங்க ஊர்ல எ- எறையூர் சக்கராலையில வந்துட்டு மத மாற்றங்கள் வந்து அதிகமா நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நிறைய ஊர்ல இருந்து ஃபாதர்ஸ் எல்லாம் வந்துட்டு குழந்தைங்களை சாக்லேட் தரேன், கேக் தரேன்னு சொல்லிட்டு அஹ், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு கூட்டு போயிட்டு மூளை சலவை வந்து அதிகமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மூளை சலவையினால அந்த குழந்தைங்களும் என்ன பண்றாங்க, ஓகே அப்ப வந்து நம்ம சாமியெல்லாம் கிடையாது, அஹ் கடவுள் தான் வந்து ஏ- ஏசப்பா தான் அஹ் இருக்காரு, அவர் தான் நம்மளை காப்பாத்துவாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களை வந்து மதம் மாற்ற அஹ் மூளை சலவை பண்றதுனால குழந்தைங்க என்ன நினைக்கிறாங்க, அப்ப வந்து நம்மளுக்கு வந்து சாமி ஹிந்து சாமி கிடையாது, அஹ் கிறிஸ்டின் தான் நம்ம வந்து சாமி கும்பிடணும், அதுதான் வந்து உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மதம் மாறிக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி வந்து ஒரு சில குடும்பங்கள் வந்து எங்க ஊர்ல வந்து மதம் மாறிடுச்சு. சோ அதுல வந்து சாந்தி அப்படின்றவங்க வந்து பல காலமாவே அவங்க வந்து நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறவங்க தான், ஓகேங்களா. ஹிந்துல இருந்தவங்க தான். அவங்க வந்து மாலையும் போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு இருபது இரு- இருபது வருஷமா ஓம் சக்திக்கு அந்த மாதிரி வந்து மாலை வந்து போட்டுக்கிட்டு இருந்தவங்க தான். சோ அதுல வந்து அவங்களோட குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா, பசங்க, அவங்க வந்து மதம் மாறிட்டாங்க. சோ அவங்க வந்து ஃபுல்லாவே கிறிஸ்டினா மாறிட்டாங்க. பட் ஆனா இவங்க வந்து கிறிஸ்டினா மாறல, அவங்க வந்து ஹிந்துவா தான் இருக்காங்க. அவங்க சாகர வரையுமே ஹிந்துவா தான் இருந்தாங்க. அவங்கள வந்து அடக்கம் பண்ணும்போது ஹிந்துவா வாழ்ந்தவங்களுக்கு ஹிந்துவா தானே அவங்கள வந்து அடக்கம் பண்ணணும். சோ வந்து நாங்க ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்கள வந்து ஒரு ஹிந்து முறைப்படி வந்து அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட கோரிக்கை வச்சோம். ஆனா அவங்க ஹஸ்- அவங்க பசங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, இல்ல நாங்க வந்து கிறிஸ்டின் முறைப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இதனால நாங்க வந்து பேச போய் தான் இங்க வந்து பிரச்சனைகள் வந்து பெருசாகி இதை வந்து பொய் வழக்கு போட்டு இப்ப வந்து மதம் மத கலவரம் வந்து உண்டாக்குறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப வந்து எங்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க.